சனியின் ராசி நிலைக்கேற்ப தொழில்கள். ஒருவரின் தொழிலை தீர்மானிக்க பல்வேறு முறைகள் உள்ளன. பராசர முறையில் பத்தாவது ராசி, பத்தாம் ராசி அதிபதி மற்றும் நவாம்ச அதிபதி ஆகியவற்றை வைத்து தீர்மானிக்கப்படுகிறது. ஆனால் பிருகு நந்தி நாடி ஜோதிடத்தில் கர்ம காரகரான சனியின் தன்மையை பொறுத்து தொழில் தீர்மானிக்கப்படுகிறது. இந்த முறை எளிமையானதும் சிறப்பு வாய்ந்ததும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ராசியிலும் சனி பகவான் இருந்தால் என்ன தொழில் அமையும் என்று இப்போது பார்ப்போம். மேஷத்தில் சனி. மேஷத்தின் அதிபதி செவ்வாய் என்பதால் இயந்திரங்கள், பொறியியல், இரும்பு, இராணுவம், காவல்துறை போன்ற துறைகள். ரிஷபத்தில் சனி. கருவூலம், தனபாவம், சுக்கிரன் சனிக்கு நட்பு என்பதால் பண வணிகம், வட்டி வணிகம், வங்கி, மென்பொருள் தொடர்பான தொழில்கள். மிதுனத்திலே சனி. புதனின் வீடு, அறிவை பயன்படுத்தும் ராசி என்பதால் எழுத்து, பேச்சு, தகவல் தொடர்பு, விளையாட்டு, தரகு போன்ற துறைகள். கடகத்தில் சனி. சூரியனுக்கு பகையாக இருப்பதால் அரசாங்கம், அரசியல், அரசு பணி, நிர்வாக அதிகாரம் மற்றும் கண்டிப்பான பணிகள், மருத்துவம், கலை, மின்னணு தொடர்பான தொழில்கள். கன்னியில் சனி. புதனின் வீடு, சனிக்கு நட்பு என்பதாலே லாபகரமான பணிகள், ரியல் எஸ்டேட், பங்கு சந்தை தரகு, விவசாயம் சார்ந்த தொழில்கள், கட்டுமானப் பொருட்கள் விற்பனை. துலாம் ராசியில் சனி. சனி இங்கு உச்சம் பெறுவதால் வழக்கறிஞர், நீதிபதி, ஆடை, அணிகலன்கள், உள்துறை அலங்காரங்கள், பொறியியல், பேஷன் டிசைன், கலை, கவிதை, ஆட்டோமேஷன் துறைகள். விருச்சிக ராசியில் சனி. செவ்வாய் வீடு, கடினமாக உழைத்து வாடும் நிலை. இயந்திரங்கள், பொறியியல், நில மேலாண்மை, அடிப்படை கண்டுபிடிப்புகள், மாந்திரீகம், நன்மை தீமை செய்யும். தனுசு ராசியில் சனி. குருவுக்கு நட்பு கிரகம் என்பதால் கௌரவமான சட்டம் தொழில்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், வங்கி மேலாளர்கள், கருவூலத் தொழில்கள், வழக்கறிஞர், கணக்காளர்கள். மகர ராசியில் சனி. இங்கு ஆட்சி பெறுவதால் உறவு வியாபாரம், சுங்கத் தொழில், உணவகம், உணவுத் தொழில், தொழில்நுட்ப இயந்திர நிறுவன வேலைகள், விவசாயம், நீர்நிலைத் தொழில்கள். கும்பராசியில் சனி. மூலத்திரிகோணம் மற்றும் ஆட்சி பெறுவதால் ஜோதிடம், ஆன்மீகம், கற்பித்தல், உளவியல், ஆராய்ச்சியாளர், வேளாண்மை பொறுப்பு, அறிவியல் தொடர்பான தொழில்கள், அறிவியல் ஆசிரியர், ஆன்மீக ஆராய்ச்சியாளர்கள். மீனம் ராசியில் சனி. குருவின் வீடு, சனிக்கு நட்பு என்பதால் சட்டம், மருத்துவம், வரலாறு, மதம், மதகுரு, தூதரகம், வங்கி, நீதிபதி, வழக்கறிஞர், கணக்காளர், ஆசிரியர், ஆன்மீகம் மற்றும் தத்துவத்தை பாதுகாக்கும் தொழில்கள்.